வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ஜெலுசில் வியாபாரம் நேற்றுக்கு ரொம்ப நல்லா நடந்ததாக சொல்லப்படுது. இன்றைக்கும் அதிகமாக வாங்கிக்கிட்டு இருக்காங்களாம். வயித்தெரிச்சல் குடிக்கக்கூடிய மருந்து ஜெலுசில் தான். இப்போ விஜயினால் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெடிசன் ஷாப்பெல்லாம் ஜெலுசில் வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துகிட்ருக்கிறதா சொல்லப்படுது. அந்த விஜயோடைய கூட்டத்தை பார்க்கும்போது எல்லாருக்கும் பயங்கர வயித்தெரிச்சலாக இருந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் காசை கொடுத்து பிரியாணியை கொடுத்து குவாட்ரு பாக்க பா பாட்டில் கொடுத்து கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே படாத பாடு படுறாங்க. யாரை கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க. இரநூத்தம்பதுனா ஐநூறு கேட்குறாங்க, ஐநூறுனா எழுநூற்றம்பது கேட்குறாங்க, ஆயிரரூவா கேட்குறாங்க. ஐயோ போதும் போதும்னு ஆகுதுங்க ஆளுங்களை கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே அப்படின்னு சொல்லி புலம்புறதெல்லாம் காதில் கேட்குது. ஆனால் யாருமே கூப்பிடாம அவங்களாவே மக்களாகவே விஜயை வந்து அப்படியே வந்து கூடுறாங்க பாருங்கள் விஜய்க்கு. அதுதான் மிகப்பெரிய அதிசயம். இந்த அதிசயத்தை தான் நேற்றுக்கு எல்லாரும் பார்த்தோம். இந்த அதிசயத்தை பார்க்கும்போது தான் எல்லாருக்கும் என்ன தோணுதுன்னா, அடேங்கப்பா என்னப்பா அது வயித்தெரிச்சலுக்கு ஜெலுசலாக குடிச்சிக்கிட்டு இருக்கோம், தீரவே மாட்டேங்குது அப்படின்னு தோணுது. இப்படி ஒரு கூட்டமாக நினச்சி கூட பார்க்க முடியலங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் வயித்தெரிச்சலை பொறுத்துக்கிட்டு இந்த கூட்டம் ஒன்றும் பண்ணாது, இந்த கூட்டத்தினால பெரிய மாற்றம் வராது, இந்த கூட்டம் தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்லாம் அந்த வயித்தெரிச்சலையும் பொறுத்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படித்தான் விஜயை பற்றி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் வெளியிலேயே வரமாட்டார்னு சொன்னாங்க. வெளியில் வந்தால் எப்பேற்பட்ட கூட்டம் கூடுது. இப்போ என்ன சொல்ல போகிறாங்க அடுத்தது போனால், இந்த கூட்டம் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது, அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் ஏற்படுத்துங்க. சும்மா பழைய காலத்திலேயே உட்காந்துக்கிட்டு இந்த குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுறேன்னு சொல்லுவாங்களே, அப்படி தாங்க எல்லா அரசியல்வாதியும் ஒரே மாதிரி இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. இந்த அரசியல் விமர்சகர்களும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் பழைய கதைங்க, எல்லாமே அப்டேட் ஆகணும். இது புதிய காலம். இந்த புது காலத்தில் இனிமேல் புது தலைவர் தான் எதிர்பார்க்குறாங்க. என்ன பண்ண முடியும்? மக்களுடைய மனசில் மாற்றம் வந்துருச்சு இல்லை, ஏற்கனவே ரொம்ப காலம் ஆயிடுச்சு மாற்றம் வந்து. இந்த மாற்றத்துக்கு ஏற்ற தலைவர் வராமல் இருந்தார், இப்போ தலைவர் வந்துட்டார். என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதில் பொதுவான மக்களுடைய மனசு தானே முக்கியமான விஷயம். யார் தீர்மானிக்க முடியும்? அரசியல் விமர்சகர்கள் தீர்மானிக்க முடியுமா? இல்லை கட்சிகள் தீர்மானிக்க முடியுமா? மக்கள் முடிவு எடுக்கிறாங்க. இவ்வளோ பெரிய கும்பல்லாம் நீங்கள் வருவாங்களா? முதல்ல விருப்பம் இல்லாமல் ஒரு விஷயத்துக்கு வருவாங்களா? முதல்ல இப்போ கூப்பிட்டு பாருங்கள். முதல்ல போய் ஏதாவது ஒரு இடத்துக்கு நான் கூட்டம் நடத்துகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும். மக்கள்லாம் அவ்வளோ ஈஸியாலாம் கூப்பிட முடியாதுங்க. மக்கள் அவ்வளோ ஈஸியாலாம் யார் பின்னாலேயும் போயிட மாட்டாங்க. அப்படி போயிட்டாங்கன்னா அவங்கள யாராலையும் மாற்ற முடியாது. அந்த கூட்டம் கூட்டம்தான், ஓட்டு ஓட்டு தான், வெற்றி வெற்றி தான். அதெல்லாம் மாற்றவே முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒரு ஈஸியான விஷயம் கிடையாதவே கிடையாதுங்க.
யாரை வேணாலும் போய் நிறுத்தி பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வருதுன்னு பாருங்கள். வேணால் நடிகைகளுக்கு வேணால் கூட்டம் வரலாம், நடிகைகள்னாலாம் எந்த மாற்றமும் வராது. நடிகைகளுக்கு பின்னால் போகிறது அது இயல்பான விஷயம், அது ஒரு கவர்ச்சினால் போகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரு தலைவன் பின்னால் ஒரு கூட்டம் வருதுன்னு சொன்னால் அந்த கூட்டம் நிலையான கூட்டமாக உண்மையான கூட்டமாக தாங்க இருக்கும். சும்மா வந்துட்டு போகிற கூட்டம்லாம் கிடையாதுங்க. இதனால் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அரசியல் தலைவராக விஜய் உருவெடுத்துட்டார் அப்படின்னு தெ தெள்ள தெளிவாக தெரியுது. எவ்வளோ வேணாலும் வயிற்றுச்சலை கற்றுட்டங்க, எத்தனை வேணாலும் பேசட்டங்க, ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது விஜய் பக்கம்தாங்க மக்கள் நிற்கிறாங்க. எத்தனை கத்தல் கத்துனாலும் எத்தனை கதறல்கள் கதறினாலும் எல்லாரும் இப்போ நிற்கிறது ஒரே பக்கம், விஜய் பக்கம் தாங்க நிற்கிறாங்க. அது தெள்ள தெளிவாக நேற்று காமிச்சிட்டார். அவர் மாநாடுன்னு ரெண்டு முறை நடத்தினார், அது மாநாடு இல்லை. இப்போ திருச்சியில் நடந்ததே அதான் மாநாடு. இப்படி ஒரு கும்பலை நம்ம திரும்பவும் கூட்டிகிட்டு வர முடியுமா? நீங்கள் நினச்சி பாருங்கள். யாராவது ஒரு கட்சியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கும்பலை காசு கொடுக்காம, சாராயம் கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம கூட்டிகிட்டு வர சொல்லுங்கள் பார்ப்போம். தானாக வர சொல்லுங்கள் பார்ப்போம். தானாலாம் யாருக்கும் வரமாட்டாங்க. அது தானாக வர்றது விஜய்க்கு மட்டும்தான். முன்ன காலத்தில் எம்ஜிஆருக்கு வந்துட்டு இருந்தாங்க, தானாக கூட்டம் சேரும். எம்ஜிஆர்னு சொன்னாலே தானாக ஒரு கூட்டம் சேரும். அதே மாதிரி இப்போ தானாக கூட்டம் சேர்றது விஜய்க்கு மட்டும்தான். இதை நல்லா அறிவில் நிறுத்தி வச்சுக்கணுங்க. இது சும்மா சாதாரண கூட்டம் இல்லை. இந்த கூட்டம் இந்த கூட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடியது என்னென்னா மாற்றத்தை நோக்கிய கூட்டம். இந்த மாற்றம் அப்படிங்கிறத எதிர்பார்த்துருக்கக்கூடிய கூட்டம். ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி இருக்கணும்னு எல்லாருக்குமே யாருக்குமே பிடிக்காதுங்க. ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு மாதிரி இருந்தாங்கல்ல, அதை நம்ம ஏற்று தானே ஆகணும். இப்போ ஒன்றும் இல்லை, மொபைல் வந்தது ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா யாரும் அதிகமாக வாங்காமல் இருந்தாங்க. ஆனால் போக போக அந்த மாற்றம் உள்ளுக்குள்ளே வந்து இன்றைக்கி எல்லார் கையிலையும் ரெண்டு ரெண்டு மொபைல் இருக்குது. இதை மாற்ற முடிஞ்சுதா? இதான் மாற்றங்கிறது. அதே மாதிரி இப்போ அரசியல்லையும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. மாற்றத்தை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். தானாகவே இந்த மாற்றம் உள்ளுக்குள்ளே வந்துருச்சு. இந்த மாற்றத்துக்கான தலைவர் இல்லாமல் இருந்தாங்க, இப்போ தலைவரும் வந்தாச்சு. அப்போ இனிமே வந்து தினமுமே ஜெலுசில் குடிச்சிக்கிட்டு பயணத்தை நடத்த வேண்டியதுதான், வேறு வழி கிடையாது. மாற்றம் வந்ததுன்னா அவர் சொல்கிறபடி விஜய் சொல்கிறது தான். எழுபத்தி ஏழில் வந்த மாற்றத்தை இப்போ திரும்ப இருபத்தாறில் ஒரு விஜய் கொண்டு வந்துடுவார் அப்படிங்கிறது தீர்க்க தரிசனமாக தெரியுது.